இந்த பதிவில் நம்ம villupuram மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவாமாத்தூர் இந்த திருத்தலத்தோடைய ஒரு சிறு பதிவு பார்க்க போகிறோம். இந்த திருத்தலம் 276 பாடல் பெற்ற ஸ்தலத்தில் இதுவும் ஒன்றுங்க. 22 நடுநாட்டு தலத்தில் 21வது தலமாக விளங்குது. அற்புதமான வேலைப்பாடுகள் கொண்ட சிற்பங்கள் நிறைந்த அருமையான கோவிலுங்க. இந்த தலத்தோடைய இறைவன் பேர் அபிராமேஸ்வரர், அம்பாள் பெயர் முத்தாம்பிகை. இந்த திருத்தலம் மூவரால் பாடல் பெற்ற திருத்தலங்க. இந்த திருத்தலத்தில் நான் எந்த தலத்தையும் பார்க்காத ஒரு வித்தியாசத்தை பார்த்தேன். என்னன்னா, சுவாமியும் அம்பாளும் தனித்தனி கோவிலாக இங்கே எழுந்தருளியிருந்தாங்க. இரண்டு கோவிலோடைய ராஜகோபுரமும் நேர் எதிரில் இருந்துச்சுங்க. இந்த கோவிலை நான் பார்த்து வியந்தது என்னென்னா, அம்பாளுடைய சன்னதிக்கு மேலே இருக்கக்கூடிய விமானம் ராஜகோபுரத்தின் அமைப்புலேயே இருந்துச்சுங்க. இங்கே அம்பாள் சன்னதியில் இருக்கக்கூடிய திருவட்டப்பாறை சிறப்புங்க. கண்டிப்பாக அதை பாருங்கள். உண்மையாலுமே இந்த புகைப்படம் என்னை ரொம்பவே கவர்ந்துருச்சு. இது வரைக்கும் நான் போன கோவில்கள்லேயே இந்த கோவில் சற்று வித்தியாசமாகவே இருந்துச்சு. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னும் எண்ணற்ற விஷயங்கள் இங்கே இந்த கோயிலில் இருக்குது. கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து பாருங்கள். இந்த திருவாமாத்தூர் கோயில் பார்த்திங்கன்னா villupuram பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப கிட்டதாங்க இருக்குது. நீங்கள் பேருந்துலேயோ அல்லது டூ வீலர்லேயோ வந்துட்டு போகலாம் கண்டிப்பாக. அடுத்த பதிவில் இந்த கோவிலை பற்றின சிற்ப வேலைப்பாடுகள் சார்ந்த பதிவு வரவேற்குது. கண்டிப்பாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.